ஸ்ருதி ஸ்மிருதி புராணானாம் ஆலயம் கருணாலயம் நமாமி பகவத்பாத சங்கரம் லோக சங்கரம். மகா பெரியவர் எப்பொழுதுமே சாஸ்திர ரீதியாக தன்னுடைய பக்தர்களுக்கு வரக்கூடிய சந்தேகங்களை சின்ன விஷயத்தை சொல்லி பெரிய தத்துவங்களை கூட விளக்குவார். அவர் சொல்கிறது வந்து ரொம்ப சாதாரண விஷயமா இருக்கும். ஆனால் அவர் வந்து அந்த தத்துவத்தை நமக்கு புரிய வைக்கிறது அவ்வளோ அற்புதமாக சொல்லுவார். பக்தர்களுக்கும் அந்த குழப்பம் சந்தேகம்லாம் நீங்கி ஒரு தெளிவு பிறக்கும். அந்த மாதிரி ஒரு வாட்டி செகந்திராபாத்தில் பெரியவர் முகாம் போட்டிருந்தார். அப்போ அவர் தங்கியிருந்த இடத்துக்கு ரயில்வே அதிகாரிகள், உயர் அதிகாரிகள்லாம் ஒரு 10 பேர் போல் அவளை தரிசிக்க வந்திருக்கார் பெரியவரை. வந்துட்டு அவங்க பெரியவர்கிட்ட தங்களுக்குள்ள குறைய சொன்னாங்க. என்னென்னா, பெரியவா, எங்களுக்கு வந்து ஊரில் ஒரு சாஸ்திரிகள் இருக்கார், அவருக்கு முறைப்படி வேத அத்தியாயனம் பண்ணி கற்றுண்டவரில், அவங்க ஏதோ அவருக்கு தெரிஞ்சவர்கிட்டேருந்து கற்றுண்டு சொல்லிகிட்டு இருக்கார் அவர். இருந்தாலும் அதை பண்ணுறதுக்கு ஒரு ஹோம காரியங்கள், தவச காரியங்கள், தர்ப்பணாதிகள் இந்த மாதிரி பண்ணுறதுக்கெல்லாம் வந்து அவருக்கு வேதத்தில் அந்த மந்திரங்களில் முறைப்படி வந்து தெரியலை. எங்கள் பசங்கள்லாம் இப்போ நம்மெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தோம், எங்கள் பசங்கள்லாம் இப்போ பெரிய ஆளாயிட்டு அதெல்லாம் என்ன அர்த்தம்னு கேட்டால் அதுக்கு அவருக்கு சொல்லவும் தெரியல, அர்த்தமும் தெரியல. அர்த்தம் தெரியாததுனால நாங்கள்லாம் இதை எதுக்கு பண்ணணும், என்ன அர்த்தம் உண்மை தெரியல, பண்ணி என்ன பிரயோஜனம் அப்படின்னு எங்கள் பசங்கள்லாம் கேட்குறாங்க. அதனால நீங்கள் மடத்துலேருந்து ஒரு சாஸ்திரிகளை நம்ம ஊருக்கு அனுப்பிச்சி வச்சா ரொம்ப உதவியாக இருக்கும். எங்களுக்கு இந்த மாதிரி ஒரு காரியங்கள், ஒரு நல்ல விஷயங்கள், ஹோமங்கள், தர்ப்பணாதிகள் இந்த மாதிரி பண்ணுறதுக்காக ஒரு சாஸ்திரிகளை அனுப்பிச்சி வச்சேன்னா ரொம்ப உதவியாக இருக்கும்னு பெரியவர்கிட்ட இந்த அதிகாரிகள்லாம் விஞ்ஞாபனம் பண்ணான். பெரியவர் கேட்டுண்டார், உங்கள் பசங்க சொல்கிறதுலேயும் ஒரு நியாயம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிமிஷம் இப்படி பார்த்துட்டு இருந்தார். அப்போ அந்த சமயத்தில் மடத்துக்குன்னா என்ன, இவர் முகாம் போட்டிருந்த இடத்துக்கு தபால்கள் வருது. அந்த தபால்களை காரியதரிசி வாங்கி ஒவ்வொன்றா பார்த்துட்டு பெரியவர் முன்னாடி பிரித்து வைக்கிறார். பெரியவர் ஒவ்வொரு தபாலாக எடுத்து பார்க்குறார், என்ன வந்திருக்கு, யார் யார் என்ன குறை சொல்லி எழுதியிருக்கா, என்னது அவங்களுடைய பக்தர்கள் தங்களுக்குள்ள குறைகளை எழுதியிருக்கா, நிவர்த்தி பண்ணணும்னு கேட்டிருக்காங்க, கல்யாண பத்திரிகைகள், இப்படி ஒன்று ஒன்றா பார்த்துட்டே இருக்கும்போது ஒரு தபாலை பெரியவர் எடுக்கிறார். எடுத்துட்டு இதில் PIN பின் அப்படின்னு போட்டிருக்கே, இது என்ன அப்படின்னு வந்து அந்த தங்கிட்ட குறையிட்டா இல்லையா, ஊரில் சாஸ்திரிகள் சரியாக இல்லை அப்படின்னு குறையிட்டாலே அந்த அதிகாரிகள்கிட்ட இந்த பின் அப்படின்னா என்ன அப்படின்னு இந்த தபாலை காமிச்சு பெரியவர் கேட்குறார். அவங்களுக்கு அது தெரியலை. பின் அப்படின்னா பின்கோடு, பின்கோடு தெரியுது, பின்னுன்னா பின்கோடு அது தெரியுது. ஆனால் PIN பின் அப்படிங்கிறதுக்கு என்னன்னு விளக்கம் பெரியவர் கேட்குறார். இவங்களுக்கு சொல்ல தெரியலை.
சரி பரவாயில்ல, பக்கத்தில் இருக்கிறவங்கள்ட்டெல்லாம் ஒவ்வொருத்தராக கேட்குறார், யாருக்கும் தெரியல. தபால் கொடுக்க வந்தாரே அந்த தபால்காரர், அவரும் தபாலை கொடுத்துட்டு பெரியவர் தரிசனம் பண்ணலாமேன்னு சொல்லிட்டு அவரும் ஒரு ஓரமாக நிற்கிறார். அவரை கூப்பிட்டு பின்னுன்னா என்னன்னு கேட்குறார் பெரியவர். அந்த தபால்காரருக்கும் தெரியல பின்னுன்னா என்னன்னு தெரியல. சிரிச்சுட்டு சொல்கிறார். அப்புறம் பெரியவர் சொல்கிறார், பின்னுன்னா போஸ்டல் இண்டெக்ஸ் நம்பர். அந்த போஸ்டல் இண்டெக்ஸ் நம்பர் அப்படிங்கிறது இப்போ சென்னைக்கு இந்த 6 லட்சத்தி சொச்சம் அப்படின்னு போடுறோம் இல்லையா, அந்த பின்கோடுக்கு PIN, பின் அப்படின்னா போஸ்டல் இண்டெக்ஸ் நம்பர். அந்த ஒவ்வொரு ஊருக்கும் இந்த மாதிரி பின்கோடு, அந்த பின்கோடை பார்த்து தான் அந்த தபால் துறையில் வந்து அந்த ஊழியர்கள்லாம் அந்தந்த ஊருக்கு இதுன்னு சொல்லிட்டு அந்த பின்கோடை பார்த்து தான் ஒவ்வொன்றா பிரித்து வைப்பாங்க. அந்த மாதிரி அந்த பின்கோடை காமிச்சிட்டு இதுதான் அந்த நம்பர் அப்படின்னு சொல்லிட்டு பெரியவர் சொல்கிறார். நீங்கள்லாம் ரொம்ப படித்து பெரிய உத்தியோகத்தில் இருக்கிறவா, உங்களுக்கு இந்த பின் அப்படிங்கிறதுக்கு என்ன அர்த்தம்ங்கிறது தெரியல. இந்த இங்கே இருக்கிறவங்க யாருக்குமே தெரியலை. தபால்காரர் வந்து தபால்லாம் கொடுத்தார், அவருக்கும் தெரியல. தபால் துறையில் இருக்கிற அவருக்கும் தெரியல. இந்த பின்கோடை எழுதியிருப்பார் இல்லையா, அந்த அட்ரஸ் போட்டு பின்கோடை எழுதியிருக்கார் இல்லையா, அவருக்கும் தெரிஞ்சிருக்குமாங்கிறது சந்தேகம்தான். இப்படி யாருக்குமே தெரியல. இருந்தாலும் தபால் வந்து கரெக்டாக இங்கே நம்ம வந்து சேர வேண்டிய இடத்துக்கு வந்துடுது இல்லையா? அந்த மாதிரி தான் உங்களுக்கு வந்து மந்திரம் அர்த்தம் தெரியலைன்னா கூட என்னென்ன காரியத்துக்கு என்னென்ன மந்திரங்கள் சொல்லணுமோ அதை சொன்னாலே அதுக்குண்டான பலன்கள் கிடச்சிரும். அர்த்தம் தெரிஞ்சு தான் சொல்லணுங்கிறது இல்லை. எப்படி பின்னுங்கிறதுக்கு அர்த்தம் தெரியாமலே நம்பர் போட்டாலே கரெக்டாக அந்த ஊருக்கு போய் சேர்றதோ, அதே மாதிரி அர்த்தம் என்னன்னு தெரியாமலே மந்திரங்களை சொன்னாலும் அந்த மந்திரங்கள் உரிய பலனை கொடுக்கும், அந்த தேவதைகளுக்கு போய் சேரும் அப்படின்னு பெரியவர் எல்லாருக்கும் விளக்கினார். அதனால் உங்கள் ஊரில் இருக்கிற சாஸ்திரிகளை மாற்ற வேண்டாம், அவர் சொல்கிறபடியே சொல்லிகிட்டு இருக்கட்டும், அவர்கிட்டயே வச்சுக்கோங்க, எல்லாம் காரியங்கள்லாம் பண்ணிக்கோங்க, அதுக்குண்டான பலன் உங்கள் எல்லாருக்குமே கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் பெரியவர் பிரசாதம் பண்ணி பிரசாதம் கொடுத்தார். இவாளெல்லாம் நல்ல சந்தேகம் தெளிஞ்சு தெளிவோட பெரியவர்கிட்ட பிரசாதம் வாங்கிட்டு போனான். அந்த மாதிரி அவளுக்கு சொல்கிறது மூலமாக நமக்கும் சந்தேகத்தை, நிறையா பேருக்கு சந்தேகம் இருக்கும், இது என்னடா அது நமக்கு இது என்ன அர்த்தம், சொல்லலாமா கூடாதா அப்படின்னு. உள்ள சுத்தியோட அந்த மந்திரங்களை நம்ம ஜபம் பண்ணாலே அல்லது சொன்னாலே அதுக்குண்டான பலன் கிடைக்கும். இது பெரியவா வாக்கு. ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர.